வணக்கம். நான் இப்போ வந்து வெந்தயம் போட்ட உருளைக்கிழங்கு தக்காளிப்பழ கறி வைப்பதற்கு வெங்காயம் வெட்ட போகிறேன். பாருங்கோ, நான் இந்த வெங்காயம் தான் கறிக்கு பாவிக்கிறேன். நான் இப்போ வந்து வெங்காயத்தை வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொண்டு இருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து வெட்டி முடிஞ்சுது. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு வெட்ட போகிறேன். நான் இப்போ உருளைக்கிழங்கை சிறு சிறு துண்டுகளாக கறிக்கு வெட்டி கொண்டு இருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொண்டு இருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கும் வெட்டி முடிஞ்சுது பாருங்க. அடுத்ததாக வந்து தக்காளி பழம் வெட்ட போகிறேன். தக்காளி பழத்தையும் சிறு சிறு துண்டுகளாக வெட்ட போகிறேன் பாருங்கோ. இப்போ ரெண்டாக்கியாச்சு. இப்போ தக்காளி பழத்தை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொண்டிருக்கிறேன். இதுக்குள்ளே தான் என்னுடைய பெருஞ்சீரகம், கடுகு, மஞ்சத்தூள், நச்சீரகம் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து சூடான எண்ணெயில் வந்து கடுகு போடுறேன். அடுத்ததாக வந்து வெட்டி வச்சிக்கிற வெங்காயத்தை எடுத்து போடுறேன். நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன் நான். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கி கொண்டு இருக்குது. வெங்காயம் வந்து வதங்கிக்குள்ள வந்து சித்த மிளகா போடுறேன். அடுத்தது பெருஞ்சீரகம் போடுறேன். அரைப்பதத்துக்கு வந்த உடனே வெட்டி வச்சுக்கிற உருளைக்கிழங்கை வந்து வதங்குறதுக்கு போடுறேன். இப்போ வெங்காயம், உருளைக்கிழங்கு, செத்த மிளகாய், பெருஞ்சீரகம் வந்து வதங்கி கொண்டு இருக்குது. தக்காளி பழம் போட்டாச்சு. இப்போ வந்து வதங்கி கொண்டு இருக்கிற உருளைக்கிழங்கு தக்காளி பழத்துக்குள்ளே வந்து கறித்தூள் போடுறேன். அடுத்ததாக வந்து கடல் கல்லுப்பு போடுறேன். கடல் கல்லுப்பு போட்ட உடனே தேங்காய் பால் விடுறேன். வந்து கறி வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்கோ. இப்போ வந்து கொதிச்சுக்கின்ற கறிக்குள்ளே வந்து கருவேப்பிலை, உள்ளி, பச்சை மிளகாய் போடுறேன். போட்ட பிறகு வறுத்து வச்சுக்கிற வெந்தயத்தை வந்து கறிக்குள்ளே போடுறேன்.